குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Vaniampadi பஸ் ஸ்டாண்டில் சந்தேகத்திற்குரிய வகையில் முதியவர் ஒருவர் சுற்றித் திரிவதாக போலீசுக்கு தகவல் கிடைத்தது. பஸ் ஸ்டாண்டுக்கு சென்ற போலீசார் சற்று தொலைவில் இருந்தபடியே முதியவரின் செயல்பாடுகளை கவனித்தனர். கையில் ஒரு பை வைத்திருந்த முதியவர் தண்ணீர் போன்ற திரவம் நிரப்பிய சிறிய பாக்கெட்டுகளை அதிலிருந்து வெளியே எடுத்து விற்பனை செய்ய முயன்றார். முதியவரை கையும் களவுமாக பிடித்த போலீசார் பாக்கெட்டில் இருப்பது என்ன என விசாரித்தனர். முதியவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்ததால் அவரிடமிருந்த பையை பறிமுதல் செய்து போலீசார் சோதனையிட்டனர். அப்போது முதியவரிடம் இருந்தது சாராய பாக்கெட்டுகள் என தெரியவந்தது. அவரது பையில் இருந்த 20 சாராய பாக்கெட்டுகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். சாராயம் விற்றவர் நேதாஜி நகரைச் சேர்ந்த 70 வயதான கலீல் என்பது விசாரணையில் தெரிந்தது. அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று சாராய பாக்கெட்டுகள் எங்கிருந்து கிடைத்தன என விசாரித்தனர். தமிழக ஆந்திர எல்லையான மாதகடப்பா தேவராஜபுரத்தில் மலைப்பகுதியில் காய்ச்சப்படும் சாராயம் மினி பஸ் மூலம் ஊருக்குள் சப்ளை செய்யப்படுவதாக கலீல் கூறினார். சாராயம் காய்ச்சுவது யார் என போலீசார் விசாரித்து வருகின்றனர்.